ஹலோ கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிஎஸ்கே தோத்துட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். எந்த இடத்துல வந்து அவங்க மேட்சை வந்து கைவிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பேட்டிங்கை பொறுத்தவரைக்கும் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த பவர் பிளே வந்து விக்கெட் டக்கு டக்குன்னு விட்டாங்க. இந்த வாட்டி வந்து பவர் பிளே அதிக விக்கெட் விட்டு நம்ம சிஎஸ்கே டீம் தான் முதல் வாட்டி 29 விக்கெட் விட்டுறாங்க பவர் பிளே. அது இல்லாமல் அதிக விக்கெட் விழுந்துட்டாங்க பவர் பிளே. எப்பவுமே வந்து விக்கெட் விடாமல் இருந்தால் தான் ஒரு அதிக ஸ்கோர் போக முடியும். அப்படி விக்கெட் விட்டும் ஒரு ரன் ரேட்டை வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க சிஎஸ்கே. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா நம்ம ஆயுஷ் மாத்திரம் டெவால் பிரேவிஸும். அவங்க ரெண்டு பேரான இன்னிங்ஸ்னாலேயே வந்து ஸ்கோர் வந்து ஒரு அதிக ஸ்கோர் வரதுக்கு ஒரு காரணமாட்டாங்க. பெரிய ரெண்டு பேருமே ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சிவம் துபேவும் தோனியும் தான் ரொம்ப டாட் பால் ஆரம்பிச்சிட்டாங்க. தோனியால் ஸ்பின்னர் அந்த அளவுக்கு அடிக்க முடியல, ஒத்துக்கலாம். ஆனால் துபே வந்து ஸ்பின்னர் வந்து ஸ்ட்ரைக் தான் தோனிக்கிட்ட கொடுத்துனே இருந்தார். அந்த இடத்துல வந்து சிவம் துபே வந்து ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டாரு. அந்த இடத்துல தான் சிஎஸ்கேவோட வந்து ஸ்ட்ரைக் ரேட்டே குறைஞ்சிருச்சு. அந்த இடத்துல வந்து இப்போ ஓவருக்கு வந்து 10 ரன்னு 5 ரன்னு போகும்போது டக்குன்னு 4 ரன்னு 3 ரன்னு குறைச்சிட்டாங்க. அந்த இடத்துல 3 ஓவர் 4 ஓவர் 5 ஓவர் டைட் பண்ணால ஸ்கோர் வந்து 180ன்ற ஒரு டார்கெட்டை கொடுத்தாங்க. அந்த ஸ்கோர்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு 180 190 கம்மியான ஸ்கோர் அந்த பிச்சுக்கு. அது வந்து ஃப்ளாட் ட்ராக் பிச்சு. அந்த பிச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 230 220 தான் அந்த இடத்துல சேஸ் பண்ண முடியுமா? அவ்வளோ பெரிய ஸ்கோர் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுற டீம் அடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம சிஎஸ்கே வந்து அதோட கம்மியாக அது போன ரெண்டு ரேட்டுக்கு போயிருந்தாங்கன்னா கம்பல்சரி அந்த ஸ்கோர் வந்திருக்கும். அந்த இடத்துல விக்கெட் நம்ம டெவால் பிரேவிஸ் விக்கெட் அந்த போல்டாக இருக்கட்டும், நம்ம ஜடேஜா வந்து அந்த ஜடேஜா எது தான் நம்பர் 4ல் அனுப்புறான்னு சத்தியமாக தெரியல. அஸ்வின் அதுக்கு மேலே நம்பர் 3ல அனுப்பிச்சு விட்றாங்க. ஒரு விக்கெட் விழுந்தோன்னா நம்ம டெவால் பிரேவிஸ் மாதிரி ஒரு பிளேயரை வந்து நீங்கள் இறக்குனா மட்டும்தான் ஸ்கோர் வந்து அந்த இடத்துல அவர் எப்படி வேணால் ஆடுவார். ஏன்னா அவர் எப்படி ஆடுறான்னு அந்த ஸ்பெஷல் சுச்சுவேஷன் வந்து எப்படி மேட்ச் எடுத்துன்னு போகிறாருன்னு அப்போ தான் அது புரியும். அது இல்லாமல் நம்ம அஸ்வினை வந்து திருப்பி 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 நம்பர் 3 நம்பர் 4ல் அனுப்பிச்சுனே இருக்கிறாங்க. வாய்ப்பு தரது தப்பு கிடையாது. அது வந்து வாய்ப்பை வந்து அவங்க விக்கெட் விடுறதுனால வந்து ஸ்பெஷலில் இன்னும் சிஎஸ்கே போயிடுறாங்க. அந்த இடத்துல சிஎஸ்கே பண்ணது ரெண்டாவது தப்புன்னு நான் சொல்லுவேன். அந்த பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா, பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு யாருமே சொல்லிக்கிற மாதிரி எஃபெக்டிவாக இல்லை. கம்போஸ் ஓரளவுக்கு விக்கெட் எடுத்தார், அவர்களுக்கு போட்டாரே தவிர நூர் அகமதாக இருக்கட்டும் அஸ்வினாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து சரியாக வந்து ஆஸ்வினே இல்லை அஸ்வின் போடவே மாட்டார். அந்த மாதிரி ஆஸ்வின் ட்ரை பண்ணியிருந்தா பரவாயில்ல. அவர் ட்ரை ஏதோ ஒரு மேட்ச் ஒரு பால் ரெண்டு பால் தான் ட்ரை பண்ணி எல்லாமே அந்த கட்டர் பால் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி தான் அடிச்சிடுறாங்க. இப்போ அந்த காலத்தில் அவர் ஆஸ்பினில் தான் அதிக விக்கெட் எடுத்தார். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கட்டர் போடுறனால அவர் அந்த இடத்துல இன்னொரு தப்பு பண்ணிட்டாங்க. சிஎஸ்கேன்னு சொல்ல முடியாது, அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஈஸியாக கொடுத்தாங்க ரெண்டு. இந்த லெக் பையாக இருக்கட்டும், நம்ம வந்து அடிக்கிற மாதிரி அந்த ஒயிட்டில் போகிற மாதிரி போய்ட்டு அந்த மாதிரி சீக்கிரமாக அந்த மாதிரி ரெண்டு கொடுத்து அதிக ரெண்டு சிஎஸ்கே வாரி துருவ் ஜுரல் பேட்டில் படம் ஃபெஷர் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அஸ்வினை நம்ம நூறு அகமது ரெண்டு கொடுத்து அந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிட்டாங்க மேட்ச்சை. அந்த இடத்துல மூணாவது தப்பு பண்ணாங்க. வேறு எங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கான்வே உர்வில் பட்டேல் கொஞ்சமாச்சும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இருந்தாங்க. கான்வே பேட்டில் ரெண்டு ஃபோர் வந்தானே ஒரு கே ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக வந்துட்டாருன்னு பார்த்தா அவர் ஒரு ஏதோ தேனா தானா ஷார்ட் ஆடி அவர் ஒரு பக்கம் அவுட் ஆக நம்ம உர்வில் பட்டேல் அவர் வந்து பொறுமையாக ஆடி இருக்கலாம், சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ரெண்டாவது பாலே சுற்று போய் அவரும் அவுட் ஆகிட்டு அந்த இடத்துல தான் மொமெண்டம் சிஎஸ் கிளந்துறாங்க. அது நான் ஆயுஷ் மாத்திரை அப்போ கூட ஒரு போராடி இருந்தார், ஓரளவுக்கு இன்னிங்ஸ் செம்மையாக அடிச்சிருந்தார், 20 பால் 43 ரன்னு. அப்போ அந்த மாதிரி அடிக்கும் போது ஒரு பிரேவிஸ் வந்து ஒரு நாக்கு இந்த மாதிரி கேமி ஆடும்போது சிவம் துபே என்ன ஆடினார்? இப்போ அதுதான் கேள்வி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அதே பிச்சர் தான் ஆடுறாங்க, பயங்கரமாக பொழக்கும் போது சிவம் துபே மட்டும் ஏன் டெஸ்ட் மேட்ச் மாதிரி இன்னிங்ஸ் ஆடுறாரு? எப்படி சொல்கிறேன், 30 பால் 38 ரன் அடிச்சிங்கன்னா அந்த ஸ்கோர் நீங்கள் எப்படி வரீங்க? ஒரு சேசிங்கில் நீங்கள் அடித்தா பரவாயில்ல, அவங்க போன மேட்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கேகேஆர் வந்து பிரேவிஸ் வந்து ஒரே ஒரு ஓவரில் 30 ரன் அடித்தார். அதனால் வந்து கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு டார்கெட்டு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக அடித்து அடித்து தட்டி எட்டு போனீங்க, ஓகே. ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுறீங்க, பெரிய ஸ்கோர் எதிர்பார்க்கும்போது நீங்கள் டொக்கு வச்சுனே இருந்தீங்கன்னா பெரிய ஸ்கோரை எதிர்பார்க்க முடியாது. ஒரு 200ன்ற ஒரு டார்கெட் வச்சானீங்கன்னா 200 ஆச்சும் அடிக்கணும். அது விட்டு 180 அந்த மாதிரி ஸ்கோர்லாம் வச்சா சேஸே பண்ண முடியாது. அந்த இடத்துல தான் சிஎஸ்கே வந்து மொமெண்டம் எழுதுறாங்க. 30 பாலுக்கு வேறு ஒரு பிளேயர் ஆடிருந்தா கூட 30 பாலுக்கு 60 ரன் ஆச்சு கம்பல்சரி அடிச்சிருப்பாரு. அந்த இடத்துல சிஎஸ்கே வந்து தப்பு பண்ணிட்டாங்க. தூபே வந்து எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் ஆக்ஷனில் விட்டுட்டு விட்டுட்டு கூட கம்மியான பிளேஸ் கொடுக்கலாம், இல்லை வேற ஒரு பிளேயருக்கு போகலாம். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் அதான் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணும். அது இல்லாமல் அடுத்த வருஷம்ன்றது மினி ஆக்ஷன். மினி ஆக்ஷனில் சிஎஸ்கே ரிஸ்க் எடுக்காமலாம் போய் எடுப்பாங்கன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா சிஎஸ்கே இப்போ இருக்கிற பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெவால்ட் பிரேவிஸ், ஆயுஷ் மாத்திரைலாம் கம்பல்சரி சிஎஸ்கே வந்து இந்த எப்படி சொல்றது, இந்த ரெண்டு மேட்ச் கூட வின் பண்ணிருக்க மாட்டாங்க. கம்பல்சரி வந்து அந்த சிவந்தி வந்து விடுவிக்கலாம், வேறு ஆக்ஷன் கூட வேறு நல்ல பிளேயர் எடுத்துன்னு வரலாம். சிஎஸ்கே அந்த மூவ் பண்ணலாம் கொஞ்சம் கஷ்டம் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது சிஎஸ்கேல. ஒரு ஒரு ஓட்டையை அடைச்சின்னு வந்தால் மட்டும்தான் சிஎஸ்கே நெக்ஸ்ட் இயர் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்துன்னு வர முடியுமே தவிர மாற்று கருத்தே கிடையாது. இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ஆக்ஷனில் வந்து நிறைய பேர் வரமாட்டாங்க. மேக்ஸிமம் அந்த வர்ற பிளேயரை நீங்கள் எந்த பிளேயர் கம்மியான பிளேயர்ஸுக்கு சூப்பராக தூக்கினா மட்டும்தான் ஒரு ஆக்ஷன் பயங்கரமாக பண்ணால் தான் டீம் ஒரு காம்பினேஷன் உருவாக்க முடியும். அது சிஎஸ்கே பண்ணுவாங்களான்னு கேட்டால் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா இப்போ இருக்கிற டீம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் தான் கன்ஃபார்மாக சரி ஒரு நல்ல பயங்கரமாக இருக்கிறாங்க. அடுத்த வருஷம் ருத்ராஜ் வந்துருவார். இருந்தாலும் அந்த இடத்த இப்போ உர்வில் பட்டேல் வந்து ஒரு ஆளுக்கு அடிச்சாருன்னா பரவாயில்ல, அடிக்க அவரும் கண்ணை முன்னு சுற்றுறதுனால இப்போ ஒரு மாற்று கருத்தாக இருக்குது. அவர் ரிட்டர்ன் பண்ணுவாங்க கம்பல்சரி. அவர் என்ன பண்ண போகிறார், அடுத்த மேட்ச் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணாருன்னா ஒரு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பார்ப்போங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.